Live update. இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். Soundharya முதுகில் வந்து Rayaan குத்தி இருக்காப்புல, அந்த உண்மை இப்போ தான் வெளியே வந்திருக்கு. அதை ஒரு குறும்படம் மாதிரியே பார்க்கலாம். அடுத்த விஷயம் வந்து Jacqueline பற்றி ஒரு உண்மையை வந்து Muthukumaran வந்து உடச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேட் வந்து இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் நாலு பேர் என்ன பேசியிருக்காங்க. அப்போ Soundharya என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த பொம்மை டாஸ்க் இருக்கு இல்லையா, அதில் வந்து Soundharya பொம்மையை வந்து யாருமே எடுக்கல, கடைசியில் வந்து பவித்ரா எடுத்து அதை கீழே போட்டு அப்படிங்கிற சர்ச்சையெல்லாம் வந்துச்சு. நான் பேசியிருப்பேன், உங்களுக்கு தெரியும். இப்போ அதை தொடர்ந்து இந்த இந்த ரெண்டு பேர்த்தையும் கேட்குற ரயான்டே ஜெஃப்ரிட்டே வந்து கேட்குறாங்க, ஏன் பொம்மை ஏன்டா நீங்கள் வந்து எடுக்கலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு Rayaan சொல்கிறாப்புல, நான் வந்து Jacqueline பொம்மை தான் வந்து ரெண்டு தடவை எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்புறம் ஜெஃப்ரி என்ன சொல்கிறாப்புலன்னா, நான் வந்து Rayaan பொம்மை எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இப்போ இந்த இடத்துல தான் Soundharyaவுக்கு என்ன சாக்காது அப்படின்னா, டே Rayaan பொம்மை எடுத்தது நான், ஜெஃப்ரிட்ட கேட்குறாங்க, டேய் Rayaan பொம்மை எடுத்தது நான்றா, நான் Rayaan பொம்மை எடுத்துகிட்டு இருக்கும்போது நீ எப்பரா ஜெஃப்ரி வந்து Rayaan பொம்மையை வந்து எடுத்தேன்னு சொல்கிற? இதான் வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆகிப்போச்சு. இப்போ என்னென்னா இதில் Soundharya மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி என்னுடைய பொம்மை அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து எடுங்கடா எடுங்கடான்னு சொன்னேன். அப்போ வந்து Rayaan இருந்தால் ஜெஃப்ரி இருந்தால் நீங்கள் ரெண்டு பேருமே என் பொம்மை எடுக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னா, கூட இருந்துக்கிட்டே வந்து ரயானாக இருக்கட்டும் ஜெஃப்ரியாக இருக்கட்டும் முதுகில் வந்து குத்திட்டாங்க. அப்போ இவங்க ரெண்டும் மழுப்பிட்டே இருந்தா, இல்லை இல்லை நான் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Rayaan மழுப்புனா அதே மாதிரி ஜெஃப்ரியும் மழுப்புனா ஒரு கட்டத்துக்கு மேலே Soundharya புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் என்னை காலையில் வந்து அழுந்தாங்க, கூடயே இருந்துட்டு என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க, என் பொம்மையை வந்து எடுக்காம விட்டாங்க அப்படின்னு சொல்லி Soundharya காலையில் அழுதுருப்பாங்க. நான் வீடியோ போட்டிருப்பேன். அது காரணம் இதுதான் போல இருக்குது. இப்போ தான் அந்த குறும்படம் வந்திருக்குது. அப்போது Soundharya கூட இருந்துகிட்டே வந்து ரயானா இருக்கட்டும் ஜெஃப்ரியாக இருக்கட்டும் ஜாக்லினாக இருக்கட்டும், ஏன்னா வந்து கூட இருக்கவனா நம்பக்கூடாதுங்கிறதுக்கு இந்த சம்பவம் Soundharyaவுக்கு உதாரணம். அதனால் Soundharya வந்து இந்த கோவா கேங்கிலேருந்து தள்ளி இருந்தால் அவங்களுக்கு அது ஏன்னா நேற்றே புரிஞ்சிருக்கும் இல்லையா, புரிஞ்சதுக்கப்புறம் தள்ளி இருக்கல அப்படின்னா அவங்க கேம் வந்து பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிற கருத்து. அடுத்து இந்த படத்தை பாருங்கள். இப்போ மூணு பேர் உட்காந்து பேசியிருக்காங்க. எதை பற்றி அப்படின்னா, Jacqueline வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியோட பொம்மையை வந்து விடிய விடிய உட்காந்து தீபக் வந்து அவுட் அவுட் ஆகியிருப்பாங்க. அப்போ வந்து Muthukumaran சொல்கிறார், இந்த மாதிரி Jacqueline விடிய விடிய உட்காந்துருந்தா அப்படின்னா அவளுக்கு வந்து அவளுக்கு வந்து ஒரு மோட்டா இருக்குது, இந்த மாதிரி நம்ம வந்து மஞ்சரிக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டோம், உன் பொம்மையை நான் வந்து கொண்டு போய் காப்பா உன்னை வந்து காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் விடிய விடிய அவள் வந்து உட்காந்துருக்கா. ஆனால் அன்சிதா வந்து என் அடுத்த ஸ்டெப் நடக்க முடியாத அளவுக்கு நடந்தால் லீக் ஆயிரும் அப்படிங்கிற அளவுக்கு உட்காந்துருந்தாங்க அப்படின்னா அதுக்கு ரீசன் என்ன? இப்போ Jacquelineக்கு என்ன ரீசன்னா, கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், இந்த மாதிரி மஞ்சரி உன்னை வந்து காப்பாற்றுறேன் அப்படின்னு சொன்னால் அதனால் உட்காந்துருக்கா, ரீசன் இருக்குது. ஆனால் வந்து அடுத்த ஸ்டெப் கூட வைக்க முடியாத அளவுக்கு அன்சிதா உட்காந்துருக்காங்கன்னா அது எதனால ஏன் ரீசன் அப்படிங்கும்போது திருப்பி மஞ்சரி சொல்கிறாங்க, நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த எல்லைக்கும் போகலாம், அதுக்காக எப்படி வேணால் பண்ணலாம், ஆனால் ஒருத்தவங்க தோக்கணும் அப்படின்னு சொல்லி போகக்கூடாது, அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி மஞ்சரி சொல்கிறாங்க. அதுக்கு Jacqueline என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒருவேளை அன்சிதா பொம்மையாக இருந்தால் நான் இந்த அளவுக்கு வந்து உட்காந்துருக்க மாட்டேன், நான் வந்து உனக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அந்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு தான் நான் செத்தாலும் பரவாயில்லை, என்ன பணமாக போனால் கூட பரவாயில்ல, நான் கொடுத்த வாக்கை வந்து மீற மாட்டேன் அப்படின்னு சொல்லி Jacqueline வந்து அதுக்கு ஒரு ஜஸ்டி ஜஸ்டிஃபிகேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து உட்காந்துருக்காங்க. ஆனால் இடையில வந்து பார்த்தீங்கன்னா லீக் ஆயிடுச்சு, யூரின் வந்து லீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லி தெரில. ஆனால் சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா நான் செத்தாலும் சாவனை ஒழிஞ்சு அந்த வாக்கை வந்து நான் மீற போகிறது கிடையாது அப்படிங்கிறாங்க. இன்னொன்று இந்த அன்சிதா நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த மாதிரி அவர் நீ வந்து இவ்வளோ தூரம் அவருக்காக உட்காந்துருக்க, தீபக் அண்ணா வந்து இருக்கணும் இருக்கணும் நீ உட்காந்துருக்க, ஆனால் தீபக் போய் தூங்கிட்டு இருக்கார், அவர் வந்து உன்னை பார்க்கவே இல்லை, அப்போ நீ வந்து உன்னுடைய மோட்டோ வந்து தவறாக இருக்குது. அப்போது நீ வந்து மஞ்சரியை வெளியேற்றணும் அப்படிங்கிற மோட்டோவோடய உட்காந்துருக்குற, நாங்கள் எவ்வளோ தூரம் சொல்லி நீ உட்காந்துருக்க அப்படின்னா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து கன்க்ளூஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ Jacqueline என்னென்னா கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முத்துக்குமரன் சொல்லியிருக்காப்புல. இது குறித்துடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.